වාර්තාවේ කොටස් මේ පාර්ලිමේන්තුවේ හංගනවයි කියන එක තමයි කියන්න තියෙන්නේ.
இன்னமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கையின் சில பகுதிகள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்தும் மறைக்கப்பட்டுள்ளது என்பதை கூற வேண்டியுள்ளது.
ඒ වගේම ප්‍රමාණවත් ඔප්පු කිරීම වලින් බැහැරව තෝරාගත් මහමොළකරුවන් නම් කිරීම හේතුවෙන් තවමත් විවිධ පුද්ගලයන් විසින් මේ සම්බන්ධව ආන්දෝලනාත්මක ප්‍රකාශ සිදු කරමින් සිටිනවා.
உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்காமல் தெரிவு செய்யப்பட்ட சூத்திரதாரிகளை பேரிட்டமை ஊடாக பல்வேறு நபர்களும் இது தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர்.
දැන් කොමිෂන් සභාවක් පවත්වලා තියෙනවා, විවිධ වාර්තා තියෙනවා, නිර්දේශ ඉදිරිපත් කළා තියෙනවා.
ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. பல அறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன, பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
නමුත් මේ නිර්දේශ ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. මොකද්ද ඒකට හේතුව?
அதற்கான காரணம் என்ன?
දැන් වර්තමාන ජනාධිපතිතුමා විවෘතවම කියලා තියෙනවා ජාත්‍යන්තර පාර්ශ්වයන් සම්බන්ධ කරගෙන පරීක්ෂණයක් කරනවා කියලා.
சர்வதேச தரப்பொன்றை தொடர்புபடுத்திக் கொண்டு விசாரணை நடத்துவதாக தற்போதைய ஜனாதிபதி பகிரங்கமாக கூறியுள்ளார். அந்த விசாரணை எங்கே?
ඒ කෝේ පරීක්ෂණ?
විපක්ෂ නායකතුමා අහන ප්‍රශ්නෙට
எதிர்க்கட்சி தலைவரின் கேள்விகளுடன் மேலும் ஒரு விடயத்தை சேர்க்க வேண்டும். தெஹிவளையில் குண்டை வெடிக்க செய்தவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியலில் இருந்தவரின் மகனா என்ற விடயம் சேர்க்கப்பட வேண்டும்.
මේ ප්‍රශ්නේ විහිළුවට ගන්නේ
இந்த பிரச்சனையை நகைப்புக்கு உட்படுத்தாமல் தயவு செய்து எனது கேள்வியை எழுப்புவதற்கு அனைவரும் சந்தர்ப்பத்தை தாருங்கள். குண்டை வெடிக்க செய்வதற்கு முன்னர் புலனாய்வு பிரிவினர் வீட்டுக்கு சென்றமைக்கு காரணம் என்ன? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மூலம் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவிற்கே அனுகூலம் கிடைத்தது. ஆனால் ஜனாதிபதியானவுடன் சிஐடியில் இருந்த முப்பத்தொன்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை எவ்வாறு இடமாற்றம் செய்தார்? முன்னாள் ஜனாதிபதி மிகவும் தெளிவாக வாக்குமூலம் அளித்துள்ளார். அந்த கருத்தை அடிப்படையாக கொண்டு சூத்திரதாரி யார் என்பதை தயவு செய்து நாட்டுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த கேள்விக்கு இன்றே இந்த சந்தர்ப்பத்திலேயே பதில் வேண்டும்.
උත්තරයක් ඕන මේ මොහොතේම.
අදම පිළිතුරු දෙන්න
இன்றே பதிலளிப்பதற்கு அரசாங்கம் கட்டுப்படவில்லை. நிலையியற் கட்டளையாக இருந்தாலும் இருபத்தேழு இரண்டின் கீழ் கேள்வி கேட்கப்படுகிற போது அந்த கேள்விகளுக்கு அமைய தரவுகளை பெற்று பதிலளிப்பதற்கு போதிய அளவு கால அவகாசம் தேவை.
ඕනේ.
ඔබතුමාට ඇයි උත්තරයක්
ஏன் உங்களால் பதிலளிக்க முடியாது? சர்வதேச விசாரணை நடத்துவதாக தற்போதைய ஜனாதிபதி வாக்குறுதி அளித்தார். ஏன் அந்த விசாரணை நடத்தப்படவில்லை?
නැත්තේ?
ගරු විපක්ෂ නායකතුමා
எதிர்க்கட்சி தலைவர், தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த அமைச்சரவையில் நீங்களும் இருந்தீர்கள். நாம் அங்கு இருக்கவில்லை. ஆகவே நீங்கள் அதனை தடுத்திருக்கலாம்.
සුසිල් ප්‍රේමජයන්ත මැතිතුමා හරි තැනට ආවා.
அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சரியான இடத்திற்கு வந்துள்ளார். இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது நாம் அரசாங்கத்தில் இருந்தோம். நாம் அந்த அரசாங்கத்தில் இருந்த போது எதிர்க்கட்சி என்ற ரீதியில் நீங்கள் மக்களிடம் ஆணை கேட்டீர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகள் உள்ளிட்ட அதனோடு தொடர்புடைய அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவதாக கூறினீர்கள். இந்த வாக்குறுதிக்காக நாட்டில் உள்ள இருநூற்று இருபது லட்சம் பேர் வாக்களித்து ஐந்து ஆண்டுகளாகின்றன. இன்னும் காலம் தாழ்த்த உங்களுக்கு உரிமை இல்லை.
අයිතියක් නෑ කල් ගන්න.
ඉදිරිපත් කරලා තියෙන ප්‍රශ්න දාමේ ප්‍රශ්න දොළහකට ඒ පිළිතුරු මම නෙවෙයි.
முன்வைக்கப்பட்டிருந்த கேள்விகளில் நான் வழங்கிய பன்னிரண்டு கேள்விகளுக்கான பதில்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு எழுத்து மூலம் அனுப்பி வைத்திருந்தது.
මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයෙන් තමයි ලිඛිතව ඉදිරිපත් කරලා තින්නේ.
அதற்கான பதிலை அவர்கள் வழங்குவார்கள்.
ඒ අයකට පිළිතුරු දෙනවා. ඒ සඳහා අවස්ථාව දෙන්නයි කියලා.
සභානායකතුමා කිව්වා
சபை முதல்வரே, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவோடு தொடர்புடைய கேள்வி புதிய வெளிக்கொணர்வாகும். அது இன்னமும் நீதிமன்றத்திற்கு செல்லவில்லை.
It's something new. තාම ඒක අධිකරණයට ගිහිල්ලා නෑ.
අපිටත් ඕනේ මේක සත්‍ය
හොයාගන්න.
இதன் உண்மையை கண்டறிய வேண்டிய தேவையே எமக்கும் உள்ளது. அமைச்சு சட்டமா அதிபர் திணைக்களம் அல்லது நீதிமன்றத்திற்கு விசாரணை நடத்துவதற்கான உரிமை இல்லை. எந்தவொரு விசாரணையையும் நடத்துவதற்கான அதிகாரம் போலீசாருக்கே உள்ளது.
බලය තියෙන්නේ.
හිටපු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சர்ச்சைக்குரிய கருத்தை அண்மையில் வெளியிட்டார். இந்த கருத்தை வெளியிட்டமைக்காக அநேகமானவர்கள் மைத்ரிபால சிறிசேனவை தூற்றிய போது அதில் நாம் காணாத ஒரு விடயம் இருக்கலாம் என நான் கூறினேன். இதற்கு இந்தியா உதவியதாக அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்துடன் இந்தியா எமது அயல் நாடு தொடர்புபட்டுள்ளதாக அவர் கூறினார். இது பாரதூரமான விடயமாகும். அவ்வாறாயின் இந்தியா உதவுவதற்காக உதவியவர் யார்? அவ்வாறாயின் இதற்கு உதவிய சூத்திரதாரி யார்? அந்த கேள்வியையே நாம் எழுப்புகிறோம்.
අහන ප්‍රශ්නේ.
එතුමා ඉන්දියාවට ඇඟිල්ල දික් කරා.
நீங்கள் இந்தியாவை சுட்டிக்காட்டியதாக நாம் நினைக்கிறோம். ஆகவே நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் அன்றிருந்த பாதுகாப்பு அமைச்சர், அன்று இந்த நாட்டின் ஜனாதிபதி நீங்களே இந்த மீயுயர் பாராளுமன்றத்திற்கு வந்து நாட்டு மக்கள் அறிந்து கொள்வதற்காக யார் இதனை செய்தார்கள், சூத்திரதாரிகள் யார் என்பதை கூறுங்கள். இந்தியாவோடு தொடர்புபட்ட இலங்கை தரப்பு யார் என்பதை கூறுங்கள். அதனை நாம் அறிய வேண்டிய தேவை உள்ளது.